அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். சனியின் வக்ர நிவர்த்தி பலன்களையும் குருவின் வக்ரத்தினை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் கடக ராசியில் வக்ரம் அடைந்திருக்கிறார். துலாம் ராசியின் ஆறாம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நன்மைகள் பெருகும். இதுவரை தடையான தாமதமான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக நடைபெறும். பண பிரச்சனைகள் தீரும். எதிரிகளின் தொல்லைகள் குறையும். நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்து வந்த நோய் நொடிகள் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். வழக்குகளில் சாதகமான திருப்பம் ஏற்படும். சனியின் மூன்றாம் பார்வையான அஷ்டமஸ்தானமான ரிஷப ராசிக்கு உண்டாகிறது. நோய் நொடிகள் விலகும். ஏழாம் பார்வையாக விரயஸ்தானமான கன்னி ராசிக்கு ஏற்படுவதால் வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக செல்லலாம். மூன்றாம் இடமாகிய தனுசு ராசிக்கு பார்வை இருப்பதால் தங்களுக்கு சகோதர உறவில் மேம்பாடு உண்டாகும். குருவை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் குரு வக்கரம் பெறுவது பணியிடத்தில் உங்கள் மதிப்பு மற்றும் நிலையினை மறுபரிசீலனை செய்ய உதவும். மரியாதை குறைவு உண்டாகும். பத்திலே குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்போம். பண வகையில் எச்சரிக்கை தேவை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமான நிலை. உடல் ஆரோக்கியம் உண்டாகும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. குடும்ப குடும்பத்தில் இருப்பவர்கள் சுபிட்சமாக இருப்பர். குடும்பம் பொருளாதார நிலை, குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் உண்டாகும். தாராளமான தன வரவுகள் வரும். உறவினர்களிடம் சுமூக நிலை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல லாபம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். தாராளமாக இன்னொரு தொழில் தொடங்கலாம். வேலையாட்களால் சாதகம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவர். பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். வேலை பளு இருக்கும், ஆனால் நன்மைகள் பெருகும். அரசியலை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் அரசியலில் புகழ் பெறுவீர். மக்களிடையே புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். தங்களின் ஆலோசனைகள் கட்சிக்குள் ஏற்கப்படும். கட்சிக்குள் சிறு பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட சூரியன் செவ்வாய் சாதகமாக குரு பார்வையுடன் இருப்பதால் விவசாயம் செழிக்கும். மகசூல் நன்றாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி ஆகும். கலைஞர்களை பொறுத்தவரை தங்களுக்கு நன்மைகள் பெருகும்.
புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு படம் தயாரிப்புக்கான பண உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு நிம்மதி மேம்படும். வீடு மனை வாங்கலாம். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் லோன் போட்டு கட்டலாம். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லலாம். மற்றபடி கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.